இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் எல்லா சோஷியல் மீடியாலும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. Because supreme court வந்து ஒரு முக்கியமான வேர்டிக்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. எது சம்மந்தமான்னு கேட்டிங்கன்னா சேம் செக்ஸ் மேரேஜ் சம்மந்தமாக, இந்தியாவில் legalisation of same sex marriage சம்மந்தமாக சட்டப்பூர்வமாக்கலாமா அப்படிங்கிறத பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. சேம் செக்ஸ் மேரேஜ்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். கல்யாணம்னா என்ன? பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் அது மட்டும் கிடையாது. அது போக ஒரு பொண்ணும் இன்னொரு பொண்ணும் லவ் பண்ணுறாங்கனாலோ, இல்லை அந்த ரெண்டு பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்கனாலோ அவங்களும் கல்யாணம் பண்ணுறதுக்கு உரிமை வேணும். ரெண்டு பசங்க லவ் பண்ணிருக்காங்கன்னா அவங்களும் கல்யாணம் பண்ணுறதுக்கு உரிமை வேணும் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பையனும் பையனும் இந்தியாவில் லவ் பண்ணலாம், பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ணலாம், அவங்கள யாருமே வந்து இது முதல்ல குற்றமாக இருந்துச்சு வெள்ளக்காரங்க இருந்தப்போ. அந்த சட்டத்தை நம்ம ரொம்ப வருஷத்துக்கு ஃபாலோ பண்ணிருந்தோம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இல்லை அதெல்லாம் லவ் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, லவ் is love, பையன் பொண்ணு லவ் பண்ணாலும் லவ் தான், பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ணாலும் லவ் தான், பையனும் பையனும் லவ் பண்ணாலும் ஒன்று தான், அதெல்லாம் நீங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணாங்க. இப்போ அப்படி லவ் பண்ணால் மட்டும் பத்தாது, அவங்க கல்யாணமும் பண்ணிக்கணும், அதுக்கும் இந்தியாவில் வந்து ப்ரொவிஷன் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போடப்பட்டுச்சு. அந்த கேஸை அஞ்சு ஜட்ஜ் பேனல் சுப்ரீம் கோர்ட்டில் ரொம்ப டீட்டெயில்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு வெர்டிக்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வெர்டிக்டில் ஒரு முக்கியமான விஷயமும் அது போக ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த மாதிரி same sex marriage or same sex கப்புளுக்காக வந்து கவர்மெண்ட் பேசியிருக்காங்க. அது என்ன, ஐ மீன் கோர்ட் பேசியிருக்காங்க, அது என்னங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு டவுட் இருக்கும், அது எனக்கு புரியல, ரொம்ப சிம்பிளாக இதை சொல்லுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறாங்கன்னா பொண்ணு யாருடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனை பார்த்து கேட்போம். அதே மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து நம்ம வந்து எந்த பையன் அப்படின்னு சொல்லி கேட்போம். பட் அப்படி இருக்க தேவை கிடையாது. இனிமே வரும் காலகட்டத்தில் ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணை தான் கல்யாணம், பையனை தான் கல்யாணம் பண்ணணும் எந்த சட்டமும் கிடையாது. ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணலாம், ஒரு பையன் இன்னொரு பையனையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணி எப்படி ஒரு கப்புலாக ஒரு இந்த ஊரில் நார்மலாக வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அது மாதிரி பொண்ணும் பொண்ணும் கல்யாணம் பண்ணி கப்புலாக இந்தியாவில் நார்மலாக வாழலாம், பையனும் பையனும் கப்புலாக கல்யாணம் பண்ணி இந்தியாவில் வாழலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் வந்து இந்த கேஸ் போடப்பட்டுச்சு. அந்த கேஸில் கவர்மெண்ட் ஐ மீன் கோர்ட் என்ன வெர்டிக்ட் பாஸ் பண்ணியிருக்கு அண்ட் அது போக ஒரு ஏழு முக்கியமான விஷயங்களை கோர்ட் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பட் அதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்தியாவில் உலகத்தில் அண்ட் ஒவ்வொரு மூலையிலும் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறப்போ ஒரு பெரிய மோட்டிவேஷன் இருக்கும். டெய்லி போஸ்ட் பண்ணுறப்போ ஓகே இத்தனை பேர் பார்க்குறாங்கிற ஒரு பூஸ்ட் எனக்கு என்றைக்குமே கிடைச்சிட்டு இருக்கும். So now let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G squad. First விஷயம், இதோட ஹிஸ்ட்ரியை நான் உங்ககிட்ட ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படின்னு சொல்கிறப்போ லெஸ்பியன் கே அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து நம்ம ஊரில் ஜென்ரலாக மீம் கல்ச்சரில் வந்து கலாய்க்கிறபடி இருந்தாலும் அந்த மாதிரி ஒரே பாலினத்தில் இருக்கிறவங்க மேலே அட்ராக்ஷன் கொண்டவங்க வந்து சொசைட்டியில் இருந்துட்டு இருக்காங்கிறது யதார்த்தமான விஷயம். இன்னைக்கு நேற்றுக்கே கிடையாது. நீங்கள் வரலாற்றை திருப்பி பார்த்தீங்கன்னா இதிகாசங்களே இந்த மாதிரி கதைகள் இருக்குது. நம்ம ஊரில் வந்து அர்த்தநாரீஸ்வரர், மோகினி இந்த மாதிரி கதைகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பையனே வந்து ஒரு கடவுளே வந்து ஆண் கடவுள் வந்து தன்னை ஒரு பெண்ணாக பாவிச்சு அவங்க வந்து அது என்ன இன்னொரு ஒரு Male having a female in female stuck inside a male body அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே. ஸோ அந்த மாதிரி சிவன் விஷ்ணு கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா க்ரீக் மித்தாலஜியில் வந்து அக்கிலீஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாவீரன் இருந்தாங்க. அவங்களும் பேட்ரோகுலஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்களும் வந்து ஆண் தான் ரெண்டு பேருமே. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணி ஒன்றா வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னெலாம் வந்து இதிகாசங்களை சொல்லப்பட்டிருக்கு. This is mythology. அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் ரோமன்ஸ் வந்து ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணுறதையும் பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணுறதையும் வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. மெடிவல் யூரோப்பில் வந்து ஒன்றா வாழ்கிறத அங்கீகரிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து இண்டிஜினஸ் கல்ச்சரில் வந்து ஆண் ஆண் பெண் பெண் அப்படின்லாம் பார்க்கணும்னு தேவையில்லை, ரெண்டு சோல் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருக்காங்க. ப்ரோ மாடர்ன் ஜப்பான் கல்ச்சரில் இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் ஜப்பான் கல்ச்சர்லேயே வந்து நிஷ்கிகி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து ஓரினத்தில் இருக்கிறவங்களே ரொம்ப ஆத்மார்த்தமாக லவ் பண்ணுறது. அண்ட் சைனாவில் வந்து சேம் செக்ஸ் லவ்ங்கிறது வந்து ஒரு காமனான விஷயம், passion of the cut sleeves அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து வேறு வேறு காலகட்டங்களில் வேறு வேறு மதங்களில் வேறு வேறு இதிகாசங்களில் எல்லா இடத்துலையுமே ப்ராக்டிஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் சொசைட்டியில் இதை ஃப்ரௌன் பண்ணுறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்தியா அஃப்கோர்ஸ் இது ஒரு ரொம்ப ட்ரெடிஷ்னலான கண்ட்ரி அண்ட் கல்ச்சுரலி வந்து ரொம்ப ரூட்டடாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து இதை பெருசாக அங்கீகரிச்சது கிடையாது. அதனால வெள்ளக்காரங்க வந்து இந்தியாவுக்குள்ளே வந்தப்போ சேம் செக்ஸ் மேரேஜ்க்கு வந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஒரு ஐ மீன் சேம் செக்ஸ் இன்டர்கோர்ஸே வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பெண்ணும் பெண்ணும் உடலுறவு வச்சுக்கிட்டாலே அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் மாதிரியும், ஒரு ஆணும் ஆணும் உடலுறவு வச்சுக்கிட்டாலே வந்து அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸாகவும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை வந்து அவங்கள சட்டப்படி தண்டிக்க முடியும், அந்த மாதிரி ஒரு சட்டம்லாம் இருந்துச்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் இப்போ நாட்கள் மாறிட்டு இருக்குது. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் எந்த அளவுக்கு போயிட்டாங்க நம்மளுக்கு தெரியும். இந்தியாவில் இப்போ தான் இந்த எல்ஜிபிடி கியூ ரைட்ஸ் பேசுகிறவங்கலாம் ஒன்றா சேர்ந்து பெரிய ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணி, இல்லை இங்கே எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்கிற ஆங்கிள்லாம் பேசி ஃபைனலி சேம் செக்ஸ் இன்டர்கோர்ஸை வந்து அவங்க ஆர் சேம் செக்ஸ் இருக்கிற ஒன்றா இருக்கிறவங்க வந்து லவ் பண்ணுறதையோ வந்து அவங்க ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சாங்க. Which means அதை வந்து ஒரு மிகப்பெரிய கிரிமினல் அஃபென்ஸ் நீங்கள் வைக்கக்கூடாது. ஒரு பொண்ணும் பொண்ணும் உடலுறவு வச்சுக்கலாம், ஒரு ஆணும் ஆணும் உடலுறவு வச்சுக்கலாம், அவங்க வந்து உங்களை தொல்லை பண்ணாத வரைக்கும் என்ன பிரச்சனையும் கிடையாது, அதில் என்ன தப்பு இருக்குங்கிறத வந்து கோர்ட் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒரு விஷயத்தை ப்ராக்ரஸ் பண்ணுற மாதிரி. அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகே இதை வந்து அங்கீகரிச்சிட்டிங்க, அடுத்த ஸ்டெப் வந்து இதை லீகலைஸ் பண்ணுங்க. இது வரைக்கும் வந்து ரெண்டு பேர் லவ் பண்ணிக்கலாம், ரெண்டு பேர் ஒன்றா இருந்துக்கலாம்னு மட்டும் தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற சட்டம் வந்து இந்தியாவில் இன்னும் கிடையாது. Legalisation of a marriage between a girl and girl ஒரு பாய் அண்ட் பாய், ஒரு அங்கீகரிக்கப்படுற திருமணம் வந்து ஆணுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் இந்தியாவில் கிடையாது, அதுக்கு சட்டம் இல்லை. ஸோ அதை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸோட வெர்டிக்ட் வந்து ரொம்ப நாட்களாக வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் அஞ்சு ஜட்ஜ் பேனல் கொண்டு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிருந்தாங்க. அதில் வந்து கவர்மெண்ட் தரப்பில் இருக்கிற ஆர்குமெண்ட்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்குமெண்ட் வந்து இதை லீகலைஸ் பண்ணுங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கிட்ட ஒருத்தவங்க போகிறாங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருந்துகிட்டு இல்லை அதை பண்ண முடியாது, அதில் இதெல்லாம் தான் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல அவர் சொன்னது, இந்த சட்டத்தை வந்து நீங்கள் கோர்ட்லேயே பாஸ் பண்ண முடியாது, இந்த சட்டம் வந்து ஒரு கொலோனியல் எரா ரூல். இந்த லாவை மாற்றணும்னா முதல்ல அது பார்லிமெண்ட்டுக்கு நீங்கள் போகணும், இது வந்து மக்களோட அன்றாட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், இதை கோர்ட் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்ட் வச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெஸ்பியனு, கே இதெல்லாம் வந்து ரொம்ப அர்பன் இலைட்டிஸ்ட் கான்செப்ட், இதை வந்து சிட்டியில் வாழ்கிற மிகப்பெரிய பணக்காரங்க வந்து அவங்களோட ஃபன்னுக்கு பண்ணுற ஒரு கான்செப்டே தவிர இந்தியாவில் அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறவங்க யாரும் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ninety nine percentage of the Indians வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் சொல்லியிருந்தாலும் கோர்ட் வந்து இதுக்கெல்லாம் டேட்டா இருக்கா, ninety nine percentage of Indians இதுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்கன்னு சொல்றீங்க, அதுக்கு டேட்டா இருக்கா இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அது எதிர்த்தரப்பு வாதங்கள் இப்படிலாம் வந்துச்சு. அடுத்து வந்து சரி ஓகே, இது வந்து ஒரு அர்பன் இலிட்டிஸ்ட் கான்செப்ட்னு சொல்கிறீங்க, சிட்டியில் இருக்கிற பணக்காரங்க மட்டும்தான் வந்து பெண்ணும் பெண்ணும் காதலிச்சுப்பாங்க, இல்லை உடல் உறவு வச்சுப்பாங்க, பையனும் பையனும் காதலிச்சுப்பாங்க, உடல் உறவு வச்சுப்பாங்கங்கிறீங்க. அதுக்கு உங்ககிட்ட சாட்சி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. இதெல்லாம் டேட்டா இல்லாமல் நீங்கள் சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்கிற மாதிரி எதிர்த்தரப்பு வந்து ஆர்குமெண்ட் வச்சுட்டு இருந்தாங்க. எதிர்த்தரப்பு யாரு, இதை முதல்ல கொண்டு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பல கப்புள்ஸ், சேம் செக்ஸ் கப்புள்ஸ் வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வீட்டெல்லாம் ஒத்துக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இந்தியன் அரசாங்கம் வந்து அவங்களை அங்கீகாரம் பண்ணாமல் இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதில் எங்கே சேஞ்ச் வரும்? அதனால என்ன மாதிரி அங்கே இந்தியன் கவர்மெண்ட் அங்கீகரிக்கலைன்னா என்ன, அவங்க ஒன்றா வாழ முடியாதான்னு கேட்டிங்கன்னா வாழலாம். ஆனால் எங்கே பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஸ்பௌஸ் இவங்கன்னு சொல்லிட்டு எங்கேயுமே அவங்களால எழுத முடியாது. கணவனுக்கு இருக்கிற சொத்துக்கள், இந்த இடத்துல ரெண்டு கணவன்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தங்களுக்கு இருக்கிற சொத்து வந்து இறந்ததுக்கப்புறம் இன்னொருத்தங்களுக்கு வராது. ரெண்டு பெண்கள் இருக்காங்கன்னா அவங்களோட சொத்து இவங்களுக்கு வராது. பேருக்கு பின்னாடி பேரை போட்டுக்க முடியாது. இந்திய அரசாங்கம் ரேஷன் கார்டில் வந்து ரெண்டு பேரை கணவன் கணவன் வச்சுக்க முடியாது, ரெண்டு மனைவி மனைவின்னு வச்சுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து லீகலாக வாழ்றதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. லீகலாக இந்தியாவில் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முடிய மாட்டேங்குது. குழந்தைங்களை அடாப்ட் பண்ண முடியாது. ஒரு குழந்தை இல்லாத அப்பா அம்மா வந்து குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆணும் ஆணும் கப்பலாக இருக்கிறப்பமோ ஒரு பெண்ணும் பெண்ணும் கப்பலாக இருக்கிறப்போ அவங்க கல்யாணமே ஆகலைங்கிற பட்சத்தில் அவங்க அடாப்ட் பண்ண முடியுங்கிறது வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். கரெக்டாக கல்யாணம் ஆனவங்க தான் அடாப்ட் பண்ணலாம்லாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த ஸ்டேஜ்க்கு போகிறதும் இம்பாசிபிள் அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குதுங்கிறதுனால இந்த கப்புள்ஸ் இருப்பாங்கல்ல இந்தியாவில், அவங்க அப்பா அம்மாவே ரெகக்னைஸ் பண்ணவங்க. இன்ஃபேக்ட் ரெண்டு பேர் கொல்கட்டா சார்ந்தவங்க, அவங்க தான் பெருசாக கொண்டு போனாங்க. அவங்களுக்கு வயசு இப்போ ஐம்பது வயசே ஆயிடுச்சு. அவங்க சின்ன வயசில் ஆரம்பிச்ச சட்ட போராட்டம். அவங்க வந்து இல்லை இதை லீகலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சட்டத்துக்கு கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் இவங்க வைக்கிற ஆர்குமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பல வருஷமாக இருந்திருக்கு. அவங்க வந்து ராமாயணம் மகாபாரதம்லாம் வந்து கோட் பண்ணுறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ராமாயணம் மகாபாரதம் வரதுக்கு முன்னாடி நேச்சர் இருந்துச்சு, நேச்சரில் ஆணும் ஆணும் ஒன்று சேர்றதை வந்து ஏற்றுக்கிறாங்களா, பெண்ணும் பெண்ணும் ஒன்று சேர்றதை ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட்ஸ் ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நிறைய வந்துட்டு இருந்துச்சு. இன்ஃபேக்ட் நிறைய பேரோட ஆர்குமெண்ட் என்னன்னா, இதை வந்து கோர்ட் வந்து சட்டமாகவே பாஸ் பண்ண முடியாது, அவங்களுக்கு அந்த பவரே இல்லைன்னுலாம் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஃபைனலி கோர்ட் வந்து இதெல்லாம் சம்மந்தமாக இன்னைக்கு வெர்டிக்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு என்ன கோர்ட் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களால் நாங்கள் வந்து முதல்ல ரெகக்னைஸ் பண்ணுறோம், இவங்க நிறைய கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரியுது, இந்த மாதிரி அங்கீகரிக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஒருத்தங்க வாழ்கிறதுக்கும் பிறப்புறதுக்கு பிறக்கிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் இந்தியாவில் எந்த உரிமை இருக்கோ அதே மாதிரி அவங்க யார் கூட இருக்கணுங்கிறத செலக்ட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த உரிமையெல்லாம் வந்து பேசிக்கான உரிமைகள் ஒருத்தங்களுக்கு, அந்த உரிமையே கொடுக்கப்படலைங்கிறதையும் நாங்கள் ரெகக்னைஸ் பண்ணுறோன்னு எல்லாமே சொல்லிட்டு, ஆனால் எங்களால் இதை சட்டமாக பாஸ் பண்ணுற உரிமை எங்ககிட்ட இல்லை, இதை வந்து நாங்கள் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு விடுறோம். பார்லிமெண்ட் வந்து ஒரு கமிட்டி வச்சு அவங்க வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதை சட்டப்படி அங்கீகாரம் பண்ணலாமா வேணாமாங்கிறத பார்லிமெண்ட் தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச இடத்துக்கே அவங்க மறுபடியும் வந்து நின்றுருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து இதை அங்கீகரிச்சிருவாங்க, இந்தியாவில் வந்து சேம் செக்ஸ் மேரேஜ் வந்து லீகல் ஆகிடும். நம்ம ஜென்ரலாக வெப் சீரிஸ் பார்க்குறப்போ இல்லை வெஸ்டர்ன் சினிமா பார்க்குறப்போ பார்ப்போம், ரெண்டு ஆண்கள் கல்யாணம் பண்ணிப்பாங்க, ரெண்டு பெண்கள் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இது ரொம்ப நார்மல் வெட்டிங் மாதிரி ரொம்ப இமோஷனலாக நடக்கிற தருணங்கள், ரெண்டு சைடு ஃபேமிலிலாம் வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி இந்தியாலையும் ஒரு அடுத்த வருஷத்துலேருந்து வர ஆரம்பிச்சுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இல்லை இல்லை எல்லாம் சரிதான், நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எல்லாம் கரெக்டு, ஆனால் எங்களால் இதை வந்து சட்டமாக பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை இவங்க சொன்ன காரணத்தினால இன்னைக்கு வந்து நிறைய எல்ஜிபிடிக்யூ ஆக்டிவிஸ்ட்லாம் இருப்பாங்களா, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இல்லை ரொம்ப ஃபீல் பண்ணி இல்லை நாங்கள் பாஸ் பண்ணிட்டோம்னு நினச்சோம், இந்தியா வந்து நிறைய இடத்துல அட்வான்ஸ்டாக இருக்கும், மாடர்னாக இருக்கும்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே பாலினத்தில் இருந்தால் அந்த கல்யாணத்தை கூட அவங்க எதிர்பா அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. லவ் is love, அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டும் இருந்தால் லவ் தான் இல்லை, பெண்ணுக்கு பெண்ணுக்கும் இருந்தாலும் அது லவ் தான், ஆணுக்கும் ஆணுக்கும் இருந்தால் லவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்ஜிபிடிக்யூ ஆக்டிவிஸ்ட் வந்து அவங்க சைட்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இந்தியாவில் இருக்கிற இதில் வந்து ஒரு மதம் ரெண்டு மதம்னு இல்லை, இருக்கிற எல்லா மதமும் இதுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்கும். ஸோ ஹிந்துஸு, முஸ்லீம்ஸு, கிறிஸ்டியன்ஸு, நீங்கள் எந்த மதத்தில் இருக்கிறவங்கள தலைவர்களை பார்த்தீங்கன்னாலும் எல்லாருமே இருந்துக்கிட்டு இது ரொம்ப welcome பண்ணியிருக்காங்க. ஓகே, கோர்ட் இதில் வந்து பாஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கோர்ட் ஆனால் என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட் கிட்ட நீங்கள் வந்து ஒரு கமிட்டி வச்சு இதை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கோர்ட் அது கூடவே வந்து சில டிரெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவீர் கம்யூனிட்டி, அதாவது இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டி இருக்காங்களா, அவங்க மோஸ்ட்டாக வந்து டிஸ்கிரிமினேஷன் இந்தியாவில் நிறைய இடத்துல ஃபேஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பசங்க லவ் பண்ணாங்கன்னா அவங்களால வெளியே வந்து பேச முடியாது, ரெண்டு பொண்ணுங்க லவ் பண்ணுறாங்கன்னா அவங்களால வெளியே நாலு பேர்கிட்ட சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாதுங்கிறத பார்த்துக்கோங்க. இதை டைரக்ஷனாக கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க கோர்ட்டு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஆக்சஸ் பண்ணக்கூடிய குட்ஸ் அண்ட் சர்வீசஸ், ஒரு ரேஷன் கடையாக இருக்கட்டும், ஒரு மளிகை கடையாக இருக்கட்டும், ஒரு கவர்மெண்ட்டோட பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து குவீர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்களுக்கு நிறைய போகிறதுக்கான வழிகள் இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் டைரக்ட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு விஷயம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போது ரீசெண்டாக கூட ஒரு விஷயம் நடந்துச்சு. நம்ம ஊரில் வந்து இந்த குடும்ப பெண்களுக்கு வந்து குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. இப்போ ஒரு லெஸ்பியன் கப்புள் இருந்தாங்கன்னா அதில் யார் குடும்ப தலைவி? ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு கொடுப்பீங்களா இல்லை ஒருத்தங்களுக்கு தான் கொடுப்பீங்களா? அந்த ஒருத்தங்க குடும்ப தலைவின்னு யாரை டிசைட் பண்ணுவீங்க? ஸோ அதனால அந்த இடத்துல மேபி அது ஸ்கிப் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க, அங்கே குடும்ப தலைவின்னு யாரும் கிடையாது, ஆனால் அது ஒரு குடும்பம் தான். அந்த குடும்பத்துக்கு அதுக்குன்னு நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்காம போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. இந்த குட்ஸ் அண்ட் சர்வீசஸில் இது ஒரு பெரிய வேலை. நம்ம வந்து இத்தனை வருஷமாக ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணிட்டோம், அதில் சேஞ்சஸ் கொண்டு வரணுங்கிறது பெரிய வேலை. ஸோ அந்த மாதிரி ஆக்சஸ் டு குட்ஸ் அண்ட் சர்வீசஸில் எங்கெங்கே பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு இருக்காங்க. பப்ளிக் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் கேனா சிரிக்கிறதா இருக்கட்டும், லெஸ்பியன்னா சிரிக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால பப்ளிக்கை வந்து சென்சிடைஸ் பண்ணுங்க, இல்லை லவ் is love அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சென்சிடைஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது வந்து ஹாட்லைன் ஒன்று கிரியேட் பண்ணுங்கன்னு இருக்காங்க. அஞ்சாவது வந்து இவங்களுக்குன்னு சேஃப் ஹவுசஸ் கிரியேட் பண்ணுங்க. ஆறாவது வந்து யாருமே யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி இந்த ஹார்மோன் தெரப்பிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையும் விட முக்கியமாக போலீஸ் வந்து இந்த மாதிரி சேம் செக்ஸ் கப்புள் இருக்காங்கன்னா, ஆணும் ஆணும் இருக்காங்களோ இல்லை பெண்ணும் பெண்ணும் இருக்காங்களோ அவங்கள வந்து தொல்லை பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து என்னன்னு சொல்லி தொல்லை பண்ணக்கூடாது, நீ உன் குடும்பத்துக்கே திரும்பி போயிடு அப்படின்லாம் சொல்லி அப்பா அம்மா ப்ரெஷர் வச்சுட்டு போலீஸ் வந்து இந்த சேம் செக்ஸ் கப்புளுக்கு தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் வந்து டைரக்ட் பண்ணுங்கள், இதெல்லாம் வந்து சென்டர் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது. ஸோ இந்த வீடியோவோட முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். இதை பற்றி தான் இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு நீங்கள் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் பார்ப்பீங்க. இன்ஃபேக்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் கூட ரெண்டு மூணு பேர் பேசியிருக்கலாம். பட் உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறது ஒரு விஷயம் தான். இதில் நான் ஏன் கருத்து சொல்லலை, ரெண்டு சைடு இருக்கிற ஆர்குமெண்ட்டும் எடுத்து உங்க முன்னாடி வச்சிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவில் சேம் செக்ஸ் மேரேஜை அலோவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்தியாவில் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அலோவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஏன் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஏன் கூடாதுன்னு நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு டிஸ்கஷன் என்றைக்குமே வந்து நல்ல விஷயம். ஒரு டிபேட் நம்ம உருவாக்கணும்னா அதுலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். இன்றைக்கி நான் பேசினதை விட இந்த கமெண்ட் செக்ஷன்லேருந்து நிறைய கற்றுக்கணுங்கிறது என்னோட ஒரு குறிக்கோளாக இருக்குது. ஸோ உங்களை பொறுத்தளவுக்கு ஏன் சேம் செக்ஸ் மேரேஜ் வேணும் இல்லை வேணாம்னு நினைக்கிறீங்க, அதுக்கான காரணங்கள் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினச்சிங்கனாலும் அது என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதை பற்றி அவேர்னஸ் தேவைப்படுது, அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா இதை அந்த ஃபேமிலி குரூப்லேயோ இல்லை அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயோ இல்லை அந்த ஃப்ரெண்டுக்கோ டேரெக்டாவோ ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off here. Love you all. Take care. Bye. Cheers, M Gs.